அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாலக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம பாலக்கீரையில் வந்து கூட்டு பண்ணியிருப்போம், பொரியல் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை பாலக்கீரையில் புலாவ் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே நாங்களும் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க இந்த பாலக்கீரை புலாவ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வந்து குக்கர் ரெடியாக இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஹீட்டானதும் 2 கிராம்பு, பட்டை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடியாகட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் முந்திரி பருப்பு, 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து லேசாக கண்ணாடி பதம் வரட்டும், கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். 5 நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் இந்த கட் பண்ணி வச்ச இந்த பாலக்கீரை எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். பாலக்கீரையில் வந்து நம்ம சாதாரணமாக பொரியல் கூட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்போம். ஒரு தடவை இந்த மாதிரி புலாவ் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரை சேர்த்தனால நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு எல்லாமே நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தோட நல்லா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து தனியா பொடி அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பொடி சேர்த்தனால ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அரிசி சேர்க்கலாம். ஒரு டம்ளர் சாப்பாட்டு பச்சரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தோம், அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசி சேர்க்குறதா இருந்தால் அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
அரிசியை சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கீரை வந்து ரொம்ப உப்பு தாங்காது, அதனால் நீங்கள் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. ஒரு தடவை எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் இது வந்து ஒரு 3 விசில் வந்து நல்லா ரெடியாகட்டும். 3 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், நம்மளோட புலாவ் நல்லா மணக்க மணக்க சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மெதுவாக அப்படியே உடையாமல் பாருங்கள், அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அருமையாக ரெடியாக இருக்குது நம்மளோட புலாவ். பாலக்கீரையில் இந்த மாதிரி புலாவ் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க கூட ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. நீங்கள் குட்டீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கூட வச்சு விடலாம். இப்போ நம்மளோட புலாவ் வந்து ரெடி ஆகிடுது. அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நம்ம இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஆனியன் ரைத்தா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வந்து சால்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக நல்ல கெட்டியான நல்ல புளிக்காத தயிர் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட சூப்பரான ஆனியன் ரைத்தா அருமையாக ரெடி ஆகிடுது. இது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், பாலக்கீரையில் புலாவ். அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து இன்றைக்கி ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கோம். ரெண்டோட காம்பினேஷன் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் பாலக்கீரையில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி புலாவ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.